எனது பேர் வைத்திலிங்கம் பாலசுரேஷ் நான் ஒரு முன்னாள் போராளி முன்னாள் போராளியாக நாங்கள் பல துன்பங்களை பட்டு கொண்டு பாருகிறோம் அந்த அதன் வகையில் எங்கட அக்னி சிறகு தலைவரும் முன்னாள் போராளியுமாகிய அரவிந்தன் பல மக்கள் சேவை செய்தவர் இப்போ அவர்களை வந்து சிறையில் அடைச்சி வச்சுக்கிறோம் ஒரு வழக்கு கிழக்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் கொடுக்காமல் அடைச்சி வச்சுக்கணும் அப்போ நாங்கள் கேள்விப்பட்டதாக அமைவாக அவர் முகநூல் பதிவு ரக்கம் செய்தார் செய்து இந்த அரசிட்ட மிகவும் அன்பாக வேண்டு அது நாங்களும் இந்த நாட்டு குடிமக்கள் நீங்கள் எங்களுக்கு சரியான தண்டனை இல்லாத தந்து தான் நீங்கள் வீட்டை புனர்வாழ் எல்லாம் தந்து வீட்டை அனுப்பி இருக்கீர்கள் திருப்பி எங்களை துன்புறுத்தாதீர்கள் இன்றைக்கு என்ற அரவிந்தன் என்ற போராளிய அவரை நோடேட்டட் அடிச்சியும் எல்லாம் பச்சிருக்கிறீர்கள் எது என்ன அவர் குழா விட்டால் அவருக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து அவருக்கு வழக்கம் உபயோகப்படுத்துங்க அதை விட்டுட்டு தயவு செய்து சாக சொல்லி எங்களை வாழ்வை கெடுக்காதீங்க நாங்களும் அதாவது நீங்க எல்லாம் எங்களை ஆயுதம் தூக்க வைத்த நீங்கள் அது சார்ந்து வேறொரு புரித ஒரு ஊடகத்தில் நீங்கள் பைரங்க விவாதத்துக்கு ஆறாவது வரலாம் ஊடகங்கள் நிலம் பெரிய அரசு இருநூத்தி இருபத்தி அஞ்சு பாராளுமன்ற உறுப்பினருக்கு நான் சவால் விடுறேன் நாங்கள் ஆயுதம் விரும்பி தூக்க இல்லை நீங்க எங்களை தூக்க வச்ச நீங்கள் அதுக்கமே நீங்கள் பகிரங்க விவாதத்துக்கு வரலாம் தயவு செய்து அரவிந்தன் மிக விரைவில் விடவனும் இப்ப அண்மையிலேயும் போன இருபத்தி ஒன்பதாம் தேதி என்ன தேசிய புலனாய்வு அழைச்சிருந்தது அழைச்சி கேட்குது வெளிநாட்டுல இருக்கிற தயாபவன் தயாவரனோட உங்களுக்கு தொடர்பு இருக்காம் நீங்க தாக்கல் செய்ய போறியலாம் என்றால் நாங்கள் இந்த கேள்விக்கு என்ன பதிலட்சி சொல்றது தயவு செய்து நாங்க வாழ வழியெல்லாம் வசுக்கும் காதில்லாம நாங்க திரிகிறோம் எங்களோட குடும்பத்தை கூட நாங்கள் வழி நடத்தியாமல் பூசால இருக்க எனக்கு பல பல சித்திரம் இந்த புறப்பு மூக்கு வா எல்லாமே ரெத்தம் அப்படி அடிச்சு துன்புரிச்சு போட்டு நீங்க விட்டுருக்கிறியன் இப்ப எங்களால தொழிலே செய்ய இல்லாம இருக்குது நாங்கள் நடப்புணமாக ஒரு மனுஷன் மாதிரி ஒரு மனுஷன் உருவத்துல தீவிரமான எங்கள்கிட்ட உள்ளுக்குள்ள எந்த ஒரு தென்பும் இல்லை அப்ப அப்படிப்பட்ட எங்களை நீங்க தாக்கல் செய்ய போறோம்டா என்ன இது மரியாதை எங்களுக்கு ஐம்பத்தி நாலு வயது நீங்கள் முப்பது வயது இருபத்தி ஒன்பது வயதுல செய்த வீர தீர செயல்களை இப்போ அது அதோட ஒப்பிட்டு கொண்டு வந்து நீங்க எங்களோட கேள்வியை கேட்டா நாங்கள் என்ன செய்யறது நான் ஒரு சாதாரண அட்டப்பணையை காவல் காத்து கொண்டிருந்தேன் நீங்கள் கூப்பிடுறீர்கள் கூப்பிட்டு இந்த கேள்வியை கேட்டா என்ன செய்ய முடியும் அதாவது அந்த குடிமான எனக்கு அந்த வேலையும் தரையில்லை அப்ப இந்த நியாயம் இல்லாத நாங்கள் எங்க போறது தயவு செய்து ஆட்சியாளர்கிட்ட நாங்கள் கேட்கிறது நீங்கள் எங்களையும் மனிதராக மதித்து மின்மதியாகி இந்த நாட்டு குடிமக்கள் என்ற ரீதியில நாங்கள் வாழ்றதுக்கு மீவிடுவோம் மற்றது புலம்பெயந்த உறவுகள் போராளிகள் அங்க இருக்க முன்னாள் போராளிகிட்ட கேட்கிறார் நீங்கள் யாராவது விடுதலை புலிகள் என்ற பெயரோட நீங்கள் இயங்கா அடங்கோ இயங்குனீங்கன்னா நாங்கெல்லாம் சுந்தப்படுறோம் வேலை படம் நீங்க விடுதலை புலிகளா எங்க கோவிலன்னா வாங்குவோம் தாயத்துக்கு வாங்குவோம் தாயத்துல வந்து எல்லாரும் சேர்ந்து சேர்ப்படுவோம் தா உண்மையிலே நாங்க விடுதலை புலி என்றவன் எவனோ ஒரு டோசம் உள்ள விடுதலை புள்ளினா இது அதாவது எந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு எவரும் விடுதலை புள்ளி வாய் சுரக்க மாட்டான் நீங்கள் விடு நாட்டில் அதாவது வெளிநாட்டில் இருக்குன்னா ஆறு இருந்தாலும் எல்லாத்தையும் அவுட்டு காட்டு போட்டி தான் போனீங்க அப்ப அந்த விடுதலை புலி என்று சொல்றதுக்கு எவனுக்கும் அருகதை இல்ல ஒரு தகுதியும் இல்ல தகுதி இது எல்லாத்தையும் மறந்து போட்டு நீங்க வேற விஷயத்துக்கு வந்து வேற பேர்களோட எங்கேயும் நீங்கள் நாட்டை பிடிக்கிறதோ என்னத்தை பிடிக்க வாங்க நீங்கள் நான் அப்ப இப்படி ஒரு விஷயத்தை வெளிநாட்டில் இருக்கிற ஒரு போராளியோட கதைக்க போராளி சொல்றாங்க ரெண்டு மூணு பேர் பேர குறிப்பிடையில ரெண்டு மூணு பேர் கப்பல் வாங்கிக்கலாம் கப்பலை வண்டி இங்க வேற போடிக்கலாம் இதே இப்படி எல்லாம் அவங்களுக்கு போட்டு துன்புறுத்துறீர்கள் நாங்க வாழ வழி இல்லாம இருக்கிறோம் இந்த போராளிகள் மாதிரி குடும்பம் எல்லாம் ரோட் ரோட்டா பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறோம் தயவுசெய்து நீங்கள் பரவல அமைப்போட உருவாக்கி உங்களோட சுயநலத்துக்காக தான் நீங்கள் பாடுவார்கள் தயவுசெய்து புலம்பெந்த மக்கள்கிட்ட கேட்கிறேன் இப்படிப்பட்ட ஆர் விடுதலை புரியல் என்று வரையினமோ அவர்களுக்கு நீங்க தயவுசெய்து உதவி செய்யாதீங்க உதவி செய்தால் நீங்கள் தலைவருக்கும் அந்த மாதிரி துரோகம் செய்வதை தான் நான் பார்ப்பேன் இதைத்தான் என்னால சொல்ல முடியும் நீங்கள் அதாவது இப்ப மீண்டும் சொல்றேன் நாங்கள் அறிவுக்கு தான் வேலை கொடுக்கணும் உணர்வுக்கு அதாவது உணர்வுக்கு நாங்கள் வேலை கொடுப்போமா இருந்தால் நாங்கள் இருக்கிறதும் இல்லாம போகுது எங்கள்ட்டு தயவுசெய்து உலகத்தோட நான் முடிப்ப முடிப்போம் காய்க்கிற கணக்கெடுக்க இனியாவது நாங்கள் எல்லாரும் ஒன்றுபடணும் தமிழனாக ஒன்றுபடணும் எல்லாரும் ஒன்றுபட்டோம் என்றால் நாங்கள் இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய ஒரு வீதமான இனம் தியாக இனம் என்று காட்டலாம் இல்லையோ நாங்கள் இப்படியே எல்லாரும் இல்லாமல் அழிஞ்சு போகிறோம் நன்றி